ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya Healthy Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சு புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நைட்டு நம்ம வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சுட்டு தூங்கிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சதும் அரைச்சி தோசை சுட்டோமா ஒரு சட்னி வச்சோமா அப்படின்னா சூப்பராக சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே அளவுகளை மாற்றி எடுக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். அரை கப் அரிசி அப்படின்னா ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி மாற்றி தான் எடுத்திருக்கேன். இது கூடால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து வந்து எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் எடுத்திருக்கேன். இது வந்து நைட்டு ஊற வைக்கும்போது நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் காலையிலே வந்து இதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது கூட ஒரு துண்டளவுக்கு இஞ்சி தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு வத்தல் சேர்த்துடலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நான் கிரைண்டரில் அரைச்சிக்கிட போகிறேன். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கிடலாம். நான் ஒரே டைமாக இதில் போட்டு அரைச்சிட்டேன். இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துட்டு உப்பும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து இதை நல்லா அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிடலாம். புளிக்க வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமுமே இல்லை. இதை வந்து நம்ம உடனே தோசையாக கலக்கி சுட்டுறலாம். மாவு இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் திக்காக அடை மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துடுங்க. தோசை சட்டி நல்லா சூடாகினதும் எண்ணெய் தடவி விட்டுட்டு அப்படி லைட்டாக தண்ணி தெளித்து விட்டீங்க அப்படின்னா தோசை வந்து நல்லா ஒட்டாமல் எல்லா இடமுமே ஒரே அளவில் சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம வந்து கலக்கி வச்சுருக்க மாவை எடுத்து இதில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். நல்லா நைஸாக தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். தோசையை சுற்றியும் நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா நெய் விட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நம்ம விருப்பத்துக்கு காய்கறிகள் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கலாம். வெங்காயமும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி எதுவுமே சே சேர்க்கலை. அப்படியே வந்து திருப்பி போட்டு தோசையாக தான் எடுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நல்லா நெய் தடவி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, வத்தல் எல்லாம் சேர்த்து, பூண்டு இதெல்லாம் மட்டும் சேர்த்து ஒரு கார சட்னி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த பச்சை பயிறு தோசையோட ரெட் கலரில் ஒரு சட்னி வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்போது அப்படியே சுருக்குன்னு இருக்கும். இதே போல் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.